Siragadikka Aasai new promo. Muthu வந்து ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பயங்கரமாக அவங்க குடிச்சதுனால அருண் மேலே வந்து வாமிட்டெல்லாம் எடுத்துடுறாங்க. வாமிட் எடுத்து முத்து அந்த இடத்துலேயே மயக்கமாகி விழுந்துடுறாங்க. அப்புறம் அவங்களுடைய அப்பா அண்ணாமலை இருந்துட்டு, இங்கே பாருப்பா தம்பி ஃபுல்லாக போதையில் இருக்கான், அதனால தான் அவன் இப்படி எல்லாம் விழுந்துட்டான், எதுவும் தப்பாக எடுத்துக்காதப்பா, உன் மேலே வாமிட் எடுத்தது உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு புரியுதுன்றாங்க. மன்னிச்சிருப்பான்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே குடிச்சிட்டு வரக்கூடாதுன்ட்டு நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன், ஆனால் கேட்காம உங்கள் பையன் இப்படி குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, அது கொஞ்சமாச்சும் நியாயமாக இருக்கான்றாங்க. ஏதோ தெரியாத நடந்து போச்சு விடுங்க அப்படின்றாங்க. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அருண். இப்போ கல்யாணம் நடக்கணுன்றாங்க. உடனே சீதாவுடைய அம்மா மாப்பிள்ளை இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சம்மந்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க, அவர் தான் ஃபுல் போதையில் இருக்காரு, மயக்கமாயிட்டாரு, அவர் எப்படி நல்லா காலையில் ஆகும், முகூர்த்தமே முடிஞ்சு போயிடும், இப்போ விட்டால் அப்புறம் முகூர்த்தமே இல்லைன்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அருணுடைய அம்மா. என்ன நடந்தாலும் சரி மாப்பிள்ளை ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் இந்த கல்யாணத்தை ஒத்துப்பேன், இல்லைன்னா கண்டிப்பாக நான் ஒத்துக்க மாட்டேன், உங்கள் இஷ்டன்ற மாதிரி சொல்கிறாங்க. சீதா பாரு சீதான்றாங்க. ஆமாம் எனக்கும் மாமாவோட சம்மதம் வேணும், மாமா இல்லாமல் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சீதா சொல்கிறாங்க. கேட்ட அருணும் அவங்களுடைய அம்மாவும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. லாஸ்ட் நேரத்தில் இப்படி பேசுகிறீங்களே, இது கொஞ்சமாச்சும் நியாயமாக இருக்கா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு பயங்கர ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுது, எப்படி தான் வந்து இந்த திருமணம் பிரச்சனை இல்லாமல் நடந்து முடிய போகுதுன்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.